அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிறமொழிச் சொற்கள் தான்ப்பா பார்க்க போகிறோம். அது ஸ்கூல் புக்கில் நமக்கு எங்கெங்கே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். பிறமொழிச் சொற்கள் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் சோர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிற வீடியோவும் நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்றில் எங்கெங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்கும்பா. அது எங்கள் ஸ்கூலில் சுற்றுலா கூட்டிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு இருக்கும். அதில் வந்து பிறமொழி சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் அப்படிங்கிறது ஆங்கில சொல், அதை எடுத்துட்டு அந்த இடத்துல பள்ளியில் அப்படின்னு எழுதணும். இந்த மாதிரி சென்டென்ஸாகவும் கொஸ்டின் கேட்பாங்கப்பா. எங்கள் பள்ளியில் சுற்றுலா கூட்டிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு, பெற்றோரிடம் பர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பர்மிஷனுங்கிறது ஆங்கில ஆங்கில வார்த்தைப்பா, அதுக்கு அனுமதிங்கிறது தான் சரியான தமிழ் வார்த்தை. அப்போ பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள் அப்படிங்கிறதான் இங்கே வந்து கரெக்டான ஆன்சர் வரும். நெக்ஸ்ட் பாருங்கள், டென்த் ஸ்கூல் புக்கு, டென்த்தில் நியூ புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். பிறமொழி சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு பிஸ்கட் அப்படிங்கும்போது அதுக்கு தமிழ் சொல் வந்து தங்கக்கட்டி, ஈக்குவலாக அப்படின்னா சமமாக, வெயிட் அப்படின்னா எடை, எக்ஸ்பெரிமெண்ட்னா பரிசோதனை, பட் அப்படின்னா ஆனால், ரிப்பீட் மறுபடி, ஆன்சரை விடையை, ஆல் the best எல்லாம் நமக்கே. இது வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்பா, தமிழ் ஸ்டூடெண்ட்டுக்கும் ஓரளவுக்கு தெரியும். இது கொஞ்சம் எளிமையான வார்த்தை தான், இருந்தாலும் ஸ்கூல் புக்கில் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒன் டைம் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லெவன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பிறமொழி சொற்கள் தமிழ் சொற்கள்னு சொல்லிட்டு வாடகை அப்படிங்கிறதுக்கு குடிக்கூலி, மாதம் திங்கள், போலீஸ் காவலர், நிச்சயம் அப்படின்னா உறுதி, உறுதிங்கிறதாம்பா தமிழ் சொல், உத்தரவாதம்னா பொறுப்பு, சந்தோஷம் மகிழ்ச்சி, சம்பளம் ஊதியம், ஞாபகம் நினைவு, வருடம் ஆண்டு, தேசம் நாடு, வித்தியாசம் வேறுபாடு. அந்த தமிழ் சொற்கள்லாம் நீங்கள் எளிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும்பா. கொஸ்டின் பேப்பர்லாம் அவங்க மாற்றி மாற்றி கொடுக்கும்போது கன்ஃபியூஸ் ஆயிரும். இதை ஒரு டூ டைம்ஸ் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க, அப்போ தான் மெமரியில் நிற்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், உற்சாகம் அப்படின்னா ஊக்கம், விசா நுழைவானை இல்லைன்னா நுழை விசைவு அப்படின்னு அர்த்தம், பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு, கம்பெனி குழுமம், பத்திரிகை செய்தித்தாள், கோரிக்கை வேண்டுகோள், யுகம் காலத்தை அளக்கும் அலகுகளில் ஒன்று, ராஜ் ராஜ்யம் அதாவது அரசாட்சி பண்ணுவாங்கள்ல அவங்க ராஜ்யம் அப்படி சொல்லுவாங்கள்ல அதுக்கு ஆட்சி, சரித்திரம் வரலாறு, முக்கியத்துவம் இன்றியமையாமை, சொந்தம் தனக்குரியது இல்லைன்னா உரியது, சமீபம் அண்மை, தருணம் தக்க சமயம் அப்படிங்கிறது தான் தருணத்துக்கு தமிழ் சொற்களாக வரும். நெக்ஸ்ட்டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
அணையம் அப்படின்னா நிறைவானது. எச்சவுந்தவன்னா ஏழை எளியவன். கீழத்தார் புன்செய்யின் ஒரு பகுதி. கொராமுனுசு கிராம நிர்வாக அலுவலர். கொடவாங்கல் கொடுக்கல் வாங்கல். திருநை திண்ணை. தெகஞ்சத முடிந்ததை. பிஞ்சை புன்செய். ரோசி உரசுதல். வாந்தமாக இணக்கமாக. வெதப்பெட்டி விதைப்பெட்டி. வெள்ளாங்காட்டி விடியற்காலை. வேண்டார வேண்டாத. திருகை மாவு அரைக்கும் கல். குறுக்கம் சிறிய நிலப்பரப்பு. கடகம் ஓலை பெட்டி. நெக்ஸ்ட் பாருங்க, வித்யாரம்பம் அப்படிங்கிறது கல்வி தொடக்கம்ப்பா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, ஆரம்பம் அப்படின்னா தொடக்கம், வித்யா அப்படின்னா கல்வி, அதனால கல்வி தொடக்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வித்யா பியாசம் அப்படின்னா, பியாசம்னா பரி பயிற்சி அப்படிங்கிற மீனிங்ல வரும்பா. அப்ப வித்யா பியாசம் அப்படின்னா கல்வி பயிற்சி. உபாத்தியாயர் அப்படிங்கும்போது ஆசிரியர். அக்ஷரா பியாசம் அப்படிங்கும்போது எழுத்து பயிற்சி. கீழ்வாயிலக்கம் பின்ன எண்களின் கீழ்த்தொகை. மேல் வாயிலக்கம் பின்ன எண்களின் மேல் தொகை. குழிமாற்று பெருக்கல் வாய்ப்பாடு. சீதாள பத்திரம் தாளை மடல். நவத்வீபம் அப்படிங்கிறது வங்காளத்தில் உள்ள ஓர் ஊர். இது வந்து உவேசா அவர்கள் வர்ற லெசனில் இது கொடுத்துருப்பாங்கப்பா. அதனால உவேசா நமக்கு சிலபஸில் கவர் ஆகுறாங்க. பிறமொழி சொற்களும் நமக்கு சிலபஸில் கவர் ஆகுதுங்கிறதுனால இந்த டுவெல்த்து புக்கை நீங்கள் கொஞ்சம் கவனமாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு லெவன்த்து அட்வான்ஸ் தமிழில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நிருபர்னா செய்தியாளர், வாசகர் படிப்பவர், பத்திரிகை இதழ், ஆச்சரியம் வியப்பு, விஞ்ஞானம் அறிவியல், சித்திரம் ஓவியம், சந்ததி வழித்தோன்றல், உத்தேசம் கருத்துகை, அபிவிருத்தி மிகு வளர்ச்சி. நெக்ஸ்ட்டு தேசம் நாடு, விமர்சனம் திறனாய்வு, சுதந்திரம் விடுதலை, பரிவாரங்கள் உறவினர்கள், வசூல் தண்டல், ஜாமீன் பிணை, பிரசுரித்தல் வெளியிடுதல், தீர்மானம் முடிவு. இதோட நமக்கு sixth to twelfth நமக்கு சிறப்பு தமிழ் வரைக்கும் இருக்கிற புக் பேக்கில் வந்து என்னென்ன பிறமொழி சொற்களுக்கு தமிழ் சொற்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாகவே உங்களுக்கு தொகுத்து கொடுத்தாச்சுப்பா. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நம்ம ஓல்டு புக்கில் ல சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற ஓல்டு புக்கில் நம்ம புக் பேக்கில் என்னென்ன பிறமொழி சொற்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.